தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. நேற்றைய தினத்தில் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து இயேசுவை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறது, எப்படியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். தொடர்ந்தும் ஆஹ் நாற்பதாவது முப்பத்தொன்பது நாற்பதாவது வசனம், அவர்கள் தண்ணியிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரியும் அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோத்தில் காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு வந்திருந்தான். இங்கே பிலிப்பு ஆவியானவர் அந்த எத்தியோப்பிய மந்திரியோடு கூட இணைந்து கொள்ளு என்று சொல்லும் போது அங்கே போய் இணைந்து கொண்டு அவர் சுவிசேஷத்தை அவருக்கு சொல்லி அவரை ஞானஸ்தானத்துக்குள்ள வழி நடத்தி ஞானஸ்தானம் கொடுத்து அந்த காரியம் முடிந்த உடனே அதே ஆவியானவர் பிலிப்புவை எடுத்து கொண்டு போய் ஆசோத்தில் அவரை விட்டாரு. அந்த இடத்திலிருந்து அவர் பிரயாணமாய் போகும் போவதெல்லாம் அவர் போகிற எல்லா ஊர்களிலும் எல்லா இடங்களிலும் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்து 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 அவர் போகிறார் என்பதாக வசனம் இங்கே சொல்லுகிறது. என்ன, ஆசோத்தில் காணப்பட்டு அவ்விடத்தில் பிரயாணம் பண்ணி செசரியா வருகிற வரையில், ஆசோத்திலிருந்து செசரியா வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் அவர் கடந்து வருகிற அந்த சகல பட்டணங்களிலும் தேசங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டே வந்தார். தன்னுடைய ஊழியத்தை புரிந்து கொண்டவர், தன்னுடைய அழைப்பை புரிந்து கொண்டவர், அந்த அழைப்பிலே நிலைத்து நிற்பவர். என்ன வந்தாலும் எந்த காரியம் வந்தாலும் அதை விட்டு விடாதபடி அதற்கென்றே வாழுபவர், அந்த சுவிசேஷத்தின் மகிமை தெரிந்தவர். சுவிசேஷம் என்றால் என்ன என்று அறிந்து சுவிசேஷத்தை ஜனங்களுக்குள்ளே சொல்லி அவரை கொண்டு அற்புதங்களை ஆண்டவர் செய்தாலும் ஆவியானவர் கூட அவரை தூக்கி தூக்கி கொண்டு போய் அங்கே கொண்டு சென்று விட்டாலும் அதுகளை குறித்து அவர் பேசாதபடி இயேசுவுடைய சுவிசேஷத்தை குறித்து போற இடங்களிலெல்லாம் அவர் பேசுகிறார்.
இது சுவிசேஷம் என்றால் என்னன்னு தெரிந்து அறிந்து அதை ருசித்து அனுபவித்து அதை சரியாக புரிந்து கொண்ட மனிதன் உடைய வாழ்க்கை ஊழியம் எல்லாம் இப்படித்தான் இருக்கு. அதை தவிர அவன் ஒன்னும் கதைக்க மாட்டான். சுவிசேஷம், இயேசு ஏன் வந்தார், இயேசு யாரு, ஏன் வரணும், ஏன் பாடுபட்டார், அடிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்தார், ஏன் உயிர் தெழுந்தார், இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதான் சுவிசேஷம். அப்ப இதை சொல்லுகிற ஒரு வாழ்க்கை அப்போஸ்தலர்கள் வாழ்ந்தாங்க. அவங்களால அநேக அற்புதங்கள் நடந்தது, அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அநேக அதிசயங்கள் நடந்தது. ஆனாலும் அதை அவர்கள் சொல்லாதபடி, அதை அவர்கள் தூக்கி தங்களுடைய தங்களை மகிமைப்படுத்தாதபடி, சுவிசேஷத்தை சரியாக சத்தியத்தை அறிவிக்கிற அந்த ஊழியத்தை சரியாக புரிந்து அறிந்து அதை விட்டு விடாதபடி அதையே செய்து கொண்டு வந்தார். இதனாலதான் அந்த நாட்கள் அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க, அநேக அற்புதங்கள் நடந்தது. தேவன் தூதர்கள் மூலமாக அவர்களோடு பேசினார், தூதர்களை கொண்டு அவர்களை வழி நடத்தினார். இந்த நாட்கள் இதெல்லாம் இல்லை. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் குறைந்து கொண்டு போகிறது, அரிதாக காணப்படுகிறது. அற்புதங்கள், நல்ல அற்புதங்கள், கள்ள அற்புதங்கள் அநேகம் நடக்குது. உண்மையான அற்புதங்களை காண கிடைக்கல, உண்மையான தீர்க்க தரிசனங்களை காண கிடைக்கல, சுகம் விடுதலை ஜனங்கள் பெறுவதை காண கிடைக்கல. காரணம், சரியாக வேதத்தை அந்த தெய்வத்தை நாங்க அறியல, புரியல, அதற்கு சரியான நேரம் கொடுக்கல, அதுல நிலைத்திருக்கல, கிரியை செய்யல, வாழல, அதன்படி ஊழியம் செய்யல, சுவிசேஷத்தை அறிவிக்கல. இதாலதான் இந்த நாட்கள்ல என்னுடைய உங்களுடைய ஊழியங்கள்ல அநேக குறைகள் காணப்படுகிறது. ஆவியானவர் இந்த நிலைமையை மாற்றி என்னையும் உங்களையும் வழி நடத்துவாராக. ஆமென்.